மக்கள் என்ன சொல்றாங்க, நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள்?
நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் பொதுவா அனைத்து மக்களுக்குமான கோரிக்கைகளை நம்ம முன் வச்சிருக்கோம். பட் பொதுமக்கள் எங்களோட உரையாடுகிற போது அவரவர்களுக்கான பிரச்சனை எங்கள்கிட்ட சொல்றாங்க. பட்டா இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப நான் திருவொற்றியூர்ல சுடுகாட்டுல புதைக்க விட்ட விட மாட்டேன்றான், புதைச்சா சர்டிஃபிகேட் தர மாட்டேன்றான். அப்படி வேறு சில இடங்கள்ல வேலை வாய்ப்பு இல்லை, கூலி ரொம்ப குறைவா இருக்கு. இந்த மாதிரி பலவிதமான அவரவர்களுக்கான பிரச்சனைகளை அவங்க சொல்லதான் செய்யறாங்க.
ஊடகம் எந்த ஊடகமும் இது சம்பந்தமா பேசல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எந்த ஊடகங்களும் பேசலன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு சில கோரிக்கைகளை அவரவர்களுக்கு விருப்பமான கோரிக்கைகளை ஊடகங்கள் பாப்புலரைஸ் பண்றாங்க.
ஊடகத்துக்கு எதுவும் உள்நோக்கம் இருக்கா?
இல்ல இல்ல ஊடகத்துக்கு உள்நோக்கம்னு அது இருக்கலாம். அவரு ஒவ்வொரு ஊடகமும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் சார்ந்து இருக்கக்கூடிய நிலையில அவரவருடைய அரசியலுக்கு ஏற்ற முறையில் ஏற்ற வகையில் இதை பயன்படுத்திக் கொள்வது என்கிற ஒரு நோக்கம் இருக்கதான் செய்யும்.
என்ன தாக்கத்தை உருவாக்கி?
மக்கள் வந்து முதல்ல எங்களை மதிச்சு மகிழ்ச்சியுடன் வரவேற்பது, எங்களை நம்பி அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து எங்கள்கிட்ட பரிமாறிக்கிறாங்க. அதன் மீது எதிர்காலத்துல ஒரு நேரடி நடவடிக்கைக்கு கட்சி போக வேண்டும் என்கிற ஒரு நிலைமையை மக்கள் எங்களோடு உரையாடுவதிலிருந்தும் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கோரிக்கையிலிருந்தும் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தம் என்பது ஏற்படுது. பொதுவாக மக்கள் கூடி நின்று வரவேற்பது, எங்களுடைய உரைகளை அல்லது நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை காது கொடுத்து கேட்பது என்பது இருக்கு. இது ஒரு வகையான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் தான். இது ஒன்றும் போராட்டம் இல்லை, ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை என்னென்ன இது வந்து நிச்சயமாக மத்திய மாநில அரசுகளிடம் ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தும் நாங்கள் உறுதியாக நம்புறோம். இந்த பிரச்சார இயக்கம் என்பது மக்கள் மத்தியில் இத்தகைய பிரச்சாரத்தை மேற்கொள்வது என்பது மத்திய மாநில ஆட்சியாளர்களுடைய அணுகுமுறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக சில கோரிக்கைகளையாவது செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை அரசுக்கு ஏற்படுத்தும் என்று நாங்கள் வந்து நம்புறோம். எங்களுக்கு ஆதரவான ஒரு குரலாக மக்களுடைய குரல் இருக்குன்னு நாங்கள் நம்புறோம். அடிமேல அடி அடிச்சு அம்மிய நகரம்னு சொல்லுவாங்க. ஆனா நிச்சயமாக இது மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு பிரச்சார இயக்கமாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை.
நீங்க பல கோரிக்கைகளை பல் பட்டியலிட்டு இருக்கீங்க, விலைவாசி உயர்வுல இருந்து வேலையின்மையில இருந்து எல்லாத்தையும். ஆனா நீங்க மக்களை சந்திக்கும் போது மக்கள் சொல்லக்கூடிய கோரிக்கைகள் இன்னும் நிறைய இருந்திருக்கும். அதுல ஏதாச்சும் உங்களுக்கு
இல்ல இல்ல அவங்க சொல்றது பட்டா பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, அதே மாதிரி வரி உயர்வு, கட்டண கொள்ளை, இது போன்ற நேரடியா அன்றாட வாழ்க்கையில அவங்க சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். ஒவ்வொருத்தருக்கும் வித்திய பிரச்சனைகள் வித்தியாசப்படலாம். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், இன்னொருத்தருக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கலாம். ஆனா அவங்க நேரடியா இவ்வளவு காலம் முயற்சி, இப்ப நேற்று நான் சொன்னல, திருவொற்றியூர்ல ஒருத்தர் ஒரு பெரியவர் வந்து இறப்பு சான்றிதழ் வாங்க முடியல. ஒரு மனைவி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இறந்துருக்காங்க, ஆறு வருஷம் ஆச்சு, டெத் சர்டிஃபிகேட் வாங்க முடியல. தயவு செய்து அதை எப்படியா பொண்டாட்டி தான் போயிட்டா அவன் சர்டிஃபிகேட்டாவது விட்டுங்கன்னு சொல்லி அவர் வந்து கேட்கிறாரு. நேற்று நம்ம கவுன்சிலர் விமலா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்காங்க, இதை வந்து ஸ்பெஷல் கேஸாக எடுத்துட்டு நீங்களே கூட்டிட்டு போய் வாங்கி கையில கொடுத்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசங்கள் பட் இதெல்லாம் சாதாரண பிரச்சனை தான். அதிகாரிகளுடைய அலட்சியம், அக்கறையற்ற தன்மை காரணமாகத்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு கூட மக்களை வந்து அலைய விடுற அந்த மாதிரியான போக்குகள் இருக்கு. இதெல்லாம் ஈஸி, சுலபமா தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். அதனால அதிகாரிகளுடைய அணுகுமுறையிலையும் மாற்ற வேண்டும்.
வீடு வீடாக வீதி வீதியாக எப்பயுமே அரசியல் கட்சிக்கு செல்லுவாங்க. ஆனா அது எந்த நேரம்னா தேர்தல் நேரம் மட்டும்தான் இருக்கும். ஆனா தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் மக்களோட ஒரு தொடர்ந்து உரையாடல் நடத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இன்னைக்கும் பல கோரிக்கைகளை வச்சுதான் போறீங்க. மக்களை சந்திக்கிறதுனால என்ன பலன்? இந்த பிரச்சாரம் எப்படி?
இல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு நல்ல அறிமுகம் என்பது கிடைக்குது. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல், அரசியல் என்றாலே தேர்தல் என்பதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகளுடைய நோக்கமும் அணுகுமுறையும் அப்படிதான் இருக்கு. அரசியல் என்றால் தேர்தல் அப்படின்ற முறையில தான் அவங்க இருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை பொறுத்தவரை கட்சி வாழ்க்கையில தேர்தல் என்பது இடையில வரக்கூடிய ஒரு விஷயம். அதனால அடிப்படையிலேயே மற்ற கட்சிகளுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அடிப்படையிலேயே வேறுபாடு இருக்கிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் முக்கியம். மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனைகள், கோரிக்கைகள், அதற்காக மக்களை அணிதிரட்டுவது, அவர்களுக்காக குரல் எழுப்புவது, போராடுவது, இதன் மூலமாக அரசாங்கத்தை இந்த கோரிக்கைகளை ஏற்க வைப்பது என்பதுதான் எங்களுக்கு பிரதானம். இதன் மூலமாக உழைப்பாளி மக்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆதரவாளராக திரட்டுவது என்கிற நோக்கத்தோடு தான் இந்த இது போன்ற தொடர்ச்சியான பிரச்சார இயக்கத்தை நடத்தியிருக்கோம்.
ஆளுங்கட்சி செய்ய தவறிய கோரிக்கைகளை வலியுறுத்தி நீங்க பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கீங்க. ஆனா சமூக வலைதளங்களை, சமூக ஊடகங்கள்ல தொடர்ந்து cpim cpim தலைவர்களை தொடர்ந்து தாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் அணுகுமுறை என்ன என்பது சம்பந்தமான புரிதல் இல்லாமல் கூட்டணி அல்லது தொகுதி உடன்பாடு செய்து கொண்டு போட்டியிட்டால் சம்பந்தப்பட்ட அரசாங்கத்தை ஆதரித்து மட்டும்தான் கருத்து சொல்ல வேண்டுமே தவிர எதிர்த்து பேசுவதோ விமர்சிப்பதோ கூடாது என்கிற ஒரு தவறான கண்ணோட்டத்தில், கருத்தோட்டத்தில் இருப்பவர்களுடைய எதிர்வினை அது. அப்படிதான் நான் வந்து பார்க்கிறேன். அவங்க புரிதல் இல்லாமல் ஒரு எதிர்வினையை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது செஞ்சா வரவேற்போம், மக்களுக்கு எதிரானது என்றால் எதிர்ப்போம். இதை பகிரங்கமாக அறிவித்து விட்டு தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் களத்திலே நிற்கிறது, தேர்தல் களத்திலேயும் நிற்கிறது.
ஆளுங்கட்சி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நாங்க நிறைவேற்றிட்டோம் கோரிக்கைகள் தான் சொல்றாங்க.
தொண்ணூத்தி எட்டு சதவீதம் என்பதை நான் ஏத்துக்கல. முதல் விஷயம், அதுல பர்சன்டேஜ்ல முன்ன பண்ணிருக்கலாம். எதையுமே செய்யலைன்னு அமித்ஷா சொல்ற மாதிரி நான் சொல்லலை. பல கோரிக்கைகள், பல வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றிருக்கிறார்கள். இன்னும் நிறைவேற்ற வேண்டிய பல வாக்குறுதிகள் இருக்கு. மிச்சம் இருக்கிற வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். அந்த மக்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவ்வளவுதான். மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள், மக்களிடமே திரும்ப மக்களுக்கு அதை சொல்லுங்கள் என்கிற மார்க்சிய மூலவர்களுடைய அந்த தத்துவத்தை மனதிலே ஏற்றித்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இத்தகைய பிரச்சார இயக்கத்தை இப்போது நடத்துகிறது, எதிர்காலத்தில் நடத்தும்.
நன்றி.